நண்பர்களே, ப்ளவுஸை நம்ம மூன்று விதமாக அளந்து கட்டிங் செஞ்சு ஸ்டிச்சிங் பண்ணுறோம். அதில் முதல் ரகம், அதாவது முதல் கேட்டகிரி, கஸ்டமர் கொண்டுட்டு வந்து ப்ளவுஸ் துணியை கொடுத்து எனக்கு அளவு எடுத்து தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவங்களுக்கு நம்ம நேச்சுரலாகவே அளவு எடுத்து கட்டிங் செஞ்சு ஸ்டிச்சிங் பண்ணுறது முதல் ரகம். இரண்டாவது ரகம் வந்து அளவு ப்ளவுஸை கொடுத்து இந்த அளவு எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, இதே அளவுக்கு நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுங்க அப்படின்னு கஸ்டமர் சொல்லும்போது அந்த அளவு ப்ளவுஸையே அளந்து கட்டிங் பண்ணுறது இரண்டாவது ரகம். அதாவது அளவு ப்ளவுஸையே அளந்து கட்டிங் பண்ணுறது இரண்டாவது ரகம். மூன்றாவது ரகம், அளவு ப்ளவுஸ் சரியாக இருக்குது, இதே மாதிரி எனக்கு தச்சு கொடுங்கன்னு மறுபடியும் வர்றாங்க. அந்த அளவு ப்ளவுஸையே அப்படியே நம்ம ஆசா போட்டு ஒரிஜினல் துணியில் வரைஞ்சி கட்டிங் செஞ்சு ஸ்டிச்சிங் பண்ணுறது மூன்றாவது ரகம். இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் இரண்டாவது ரகமான அளவு ப்ளவுஸை எப்படி அளந்து சரியான முறையில் கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நண்பர்களே, இப்போ நம்ம எடுத்துருக்கிற இந்த அளவு ப்ளவுஸ் அளவுக்கு தான் சரியான முறையில் எப்படி இந்த அளவு ப்ளவுஸை அளந்து கட்டிங் முறைக்கு நம்ம கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த ப்ளவுஸு ரொம்ப சுருக்கமாக இருக்குது. லைட்டாக அயன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் சரியான அளவுக்கு நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு கிடைக்கும். முதல்ல நம்ம லென்த்து எடுத்துக்கிடுவோம். அதாவது ப்ளவுஸினுடைய உயரத்தை முதல்ல நம்ம மெஷர் பண்ணிக்கிடுவோம். பாருங்கள், மெஷர்மெண்ட் சரியாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸினுடைய உயரம் சரியாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. அடுத்து பாருங்கள், நம்ம அப்படியே திருப்பி ஷோல்டர்னுடைய அகலத்தை எடுத்துருவோம். ஷோல்டர்னுடைய அகலம் நான் எந்த அளவுக்கு கரெக்டாக எடுக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். பதினாலு இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த தையலேருந்து அந்த தையல், அதாவது ஹாம்கோல் தையல் இருக்குது பாருங்களேன், அந்த கை ஜாயின் பண்ணதுலேருந்து இந்த கை ஜாயின் பண்ண வரைக்கும் பதினாலு இன்ச்சில் நம்ம சரியாக இருக்குது. இதில் நான் வந்து இன்னொரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். அடுத்து நான் பாடி லூஸ் எடுக்கிறேன் பாருங்கள். பாடி லூஸ் வந்து இருபது இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ நம்ம முதல்ல உயரத்தை எடுத்தோம், அடுத்து ஷோல்டரினுடைய அகலத்தை எடுத்தோம், அடுத்து பாடி லூஸு இருபது இன்ச்சு நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து நான் பாடி லூஸில் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாடி லூஸ் பாருங்கள், நம்ம வந்து இருபது இன்ச்சு சரியாக எடுத்திருக்கோம். இந்த இருபது இன்ச்சில் பாடியை சரியான முறையில் எப்படி அளக்குறதுன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். பாடி இப்போ வந்து நான் ப்ளவுஸை ஒடுக்கி காட்டுறேன் பாருங்கள். அந்த நெக்கு இடத்துல துணி எக்ஸ்ட்ரா வருது. எக்ஸ்ட்ரா வர்றதுக்கு காரணத்தை பாருங்கள், பத்தொம்போது இன்ச்சு இருக்குது. நம்ம நிறையா பேர் என்ன நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக விரித்து அளவு எடுத்தோம்னா பாடி அகன்றுமோ, பாடி லூஸ் ஆயிருமோன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஒடுக்கி அளவு எடுக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு இன்ச்சு குறைஞ்சி ப்ளவுஸு வந்து டைட்டாக போயிடும் அவங்களுக்கு தச்சு கொடுத்தோம் அப்படின்னா. அதனால் சரியான முறையில் இப்படி நீங்கள் விரிச்சுக்கிட்டு அளவு எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு சரியான முறையில் அவங்க அளவுக்கு கரெக்டாக கிடைக்கும். நான் பாருங்கள், ஒடுக்கி அளவு எடுக்கும் போது பத்தொம்போது இன்ச்சு இருந்துச்சு. இப்போ நான் சரியாக எல்லாத்தையும் சுருக்கம் இல்லாமல் அளவு எடுக்கும் போது பாடி லூஸ் இருபது இன்ச்சு, ஒரு இன்ச்சு கூடவே நம்மளுக்கு சரியாக வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், ஷோல்டர்னுடைய அகலம் பதினாலு இன்ச்சு. அதே மாதிரி தான் ஷோல்டரும் அகன்றக்கூடாதுன்னு என்ன பண்ணுவாங்க, ப்ளவுஸை ஒடுக்கி அளவு எடுப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் ப்ளவுஸை ஒடுக்கி அளவு எடுக்கிறேன், பதிமூணு இன்ச்சு வந்துச்சு.
அது மட்டும் இல்லாமல் ஷோல்டரினுடைய இந்த பக்கட்டும் ரைட் சைடும் லெஃப்ட் சைடுலேயும் சுருக்கம் இருக்குது பாருங்களேன். இந்த சுருக்கங்களுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அளவு எடுக்கும் போதே சரியான முறையில் ப்ளவுஸை விரித்து வச்சு சுருக்கங்கள் இல்லாமல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணாமல் அளவு எடுக்கிறதுனுடைய விளைவு தான் இந்த மாதிரி ப்ளவுஸ் டைட் ஆகுறது, சுருக்கங்கள் வர்றதுக்கெலாம் காரணம். இப்போ நான் கழுத்தை ஒடுக்கி அளவு எடுக்கும் போது பதிமூணு இன்ச்சு இருந்துச்சு. இப்போ நான் சரியாக அளவு எடுக்கும் பொழுது பதினாலு இன்ச்சு ஷோல்டர் வந்திருக்கு பாருங்கள். அதற்கு பிறகு கையினுடைய நீளத்தை நம்ம அளவு எடுக்கிறோம். அந்த கை தச்சிருக்கோம் பாருங்களேன், அந்த தச்ச இடத்துல இருந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் சரியாக ஆறரை இன்ச்சு இருக்குது. அதற்கு பிறகு கையினுடைய லூஸை நம்ம அளக்க எடுக்கிறோம் பாருங்கள், கரெக்டாக ஆறு இன்ச்சு இருக்குது பாருங்கள். கையினுடைய உயரம் ஆறரை இன்ச்சு இருந்துச்சு, கையினுடைய லூஸு ஆறு இன்ச்சு இருந்துச்சு. அதற்கு பிறகு இந்த இடத்துல தான் முக்கியமான இடத்த நம்ம அளவு எடுக்கிறோம். எப்படின்னு கரெக்டாக பாருங்கள். கிராஸினுடைய உயரம் பத்தரை இன்ச்சில் நம்ம அளவு எடுக்கிறோம். இப்படி நம்ம அளவு எடுக்கும் பொழுது துணியை இப்படி சுருக்கிறாமல் சரியாக அந்த கிராஸ்லேருந்து நல்லா டைட்டாக இழுத்துக்கிட்டு, அதேமாதிரி ஷோல்டர்லேருந்தும் கொஞ்சம் டைட்டாக இழுத்துக்கிட்டு நம்ம அளந்தோம்னா கரெக்டாக கிராஸினுடைய உயரம் பத்தரை இன்ச்சு இருக்குது பாருங்களேன். நான் வந்து சரியாக உங்களுக்கு காட்டுறேன்னு நினைக்கிறேன். பத்தரை இன்ச்சு இருக்குது. அடுத்து போக கிராஸினுடைய கீழ் பகுதி வந்து பதிமூணு இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த பதிமூணு இன்ச்சு, அதாவது கிராஸினுடைய உயரம் மேல் அளவு பத்தரை இன்ச்சு, கீழ் அளவு மூன்று இன்ச்சு வச்சுருக்காங்க. அடுத்து பெல்ட்டினுடைய உயரம் மூன்று இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த அளவுகளை நம்ம எப்படி சரியான முறையில் கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அடுத்து பாருங்கள், நம்ம பேக்கில் அப்படியே திருப்பி போட்டு பேக் நெக் எந்த அளவுக்கு தச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். பேக் நெக்கில் கரெக்டாக பேக் நெக்கிலுடைய லென்த்து எட்டரை இன்ச்சு இருக்குது. இந்த மாதிரி அளவுகளை நீங்கள் சரியாக எடுத்து கட்டிங் பண்ணினீங்க அப்படின்னா ப்ளவுஸினுடைய அந்த ஃபிட்டிங் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தெளிவாக இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஃப்ரண்ட் நெக்கினுடைய உயரம் ஆறரை இன்ச்சு இருக்குது பாருங்கள். இதை தான் நம்ம எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இப்போ உங்களுக்கு நான் எழுதியே காமிக்க போகிறேன். அதாவது இப்போ நம்ம எடுத்திருக்கிற அளவை எழுதி எதில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறணும், எக்ஸ்ட்ரா இதில் குறைக்கணும் அப்படிங்கிறத இன்னும் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு ரொம்ப அருமையாக சொல்ல போகிறேன். அடுத்து நம்ம அளந்த ப்ளவுஸை இப்போ நான் உங்களுக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். ப்ளவுஸினுடைய ஹைட் வந்து பதினாலு இன்ச்சு நம்ம அளவு எடுத்தோம். அதில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டு பதினஞ்சு இன்ச்சு கட்டிங்க்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். ஆக்சுவலாக பதினாலு இன்ச்சு உயரம், அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறணும். ஷோல்டர்னுடைய லென்த்து பாருங்கள், பதினாலு இன்ச்சு நம்ம எடுத்தோம். அதில் வந்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு போயிடும், அதனால் பதினாலு இன்ச்சியாக நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். அடுத்து பாடி லூஸ் வந்து நாற்பது இன்ச்சு, அதாவது இருபது தான் ஒரு பக்கெட்டு எடுத்தோம். ஃப்ரண்டில் வந்து இரண்டு சைடும் பத்து பத்து வந்துடும், பேக்கில் இருபது வந்துச்சு. அப்போ மொத்தம் நாற்பது இன்ச்சு பாடி லூஸ் வந்துச்சு. ஹேண்டினுடைய லென்த்து வந்து ஆறரை இன்ச்சு, எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு வச்சுக்கிறணும். அரை இன்ச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஏழு இன்ச்சு, தைக்கும் பொழுது ஆறரை இன்ச்சு ரெடிக்கு வந்துடும். ஹேண்டினுடைய லூஸ் வந்து பன்னெண்டு இன்ச்சு, அதாவது ஆறு இன்ச்சு ஒரு பக்கத்து நம்ம அளவு எடுத்தோம். ரெண்டும் சேர்க்கும் பொழுது பன்னெண்டு இன்ச்சியாக மாறிடும். தைக்கிறதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நம்ம துணி விட்டுக்கிறணும். அடுத்து பேக் நெக்கினுடைய லென்த்து வந்து எட்டரை இன்ச்சு. எட்டரை இன்ச்சில் அரை இன்ச்சு நம்ம ஷோல்ட்ரு தைக்கிறதுக்கு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ ஒம்பது இன்ச்சில் நம்ம கட்டிங் பண்ணணும். தைக்கும் பொழுது எட்டரை இன்ச்சுக்கு சரியாக வந்துடும். அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட் நெக்கினுடைய லென்த்து வந்து ஆறரை இன்ச்சு, அரை இன்ச்சு அதுலேயும் எக்ஸ்ட்ரா விட்டுறணும். அப்போ ஏழு இன்ச்சியை கட்டிங் பண்ணால் தான் ஆறரை இன்ச்சு தைக்கும் போது நம்மளுக்கு சரியாக வரும். அடுத்து பாருங்கள், கிராஸினுடைய லென்த்து கிராஸினுடைய லென்த்து வந்து பத்தரை இன்ச்சில் நம்ம எடுத்தோம். பத்தரை டு பதிமூணு இருந்துச்சு. ஆக்சுவலாக பத்தரை இன்ச்சு கிளா கிராஸினுடைய உயரம், அது பெல்ட்டு வரைக்கும் பதிமூணு இன்ச்சு இருந்துச்சு. அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். அந்த இது எக்ஸ்ட்ரா எதுக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அடுத்து பாருங்கள், பெல்ட்டினுடைய அளவு வந்து மூன்று இன்ச்சு நம்ம எடுத்தோம். மூன்று இன்ச்சில் கிராஸ் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு போயிடும். அடுத்து வந்து கீழே மடிக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு நம்ம வச்சுக்கிறணும். இந்த இரண்டு கிராஸினுடைய அளவையும் பெல்ட்டினுடைய அளவும் தான் நம்ம நிறையா பேருக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்குது. அந்த டவுட்டை இப்போ நான் கிளியர் பண்ணுறேன். எப்படி கிளியர் பண்ணுறோம் அப்படிங்கிறத நன்றாக நீங்கள் கவனிங்க. ஷோல்டர்லேருந்து கிராஸ் வரைக்கும் பத்தரை இன்ச்சு நம்ம அளவு எடுத்தோம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், சரியாக பத்தரை இன்ச்சில் அளவு எடுத்தோம். அந்த பத்தரையிலேருந்து கீழே வந்து மூன்று இன்ச்சு அளவு எடுத்தோம். அப்போ பதிமூன்று இன்ச்சு வந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம் எழுதி. அதில் ஏன் ஒரு இன்ச்சுனா கீழே கிராஸ் பட்டியில் அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு போயிடும், மேலே ஷோல்டரில் அரை இன்ச்சு போயிடும். அதனால தான் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நான் உங்களுக்கு சொன்னேன் பாருங்கள், அந்த ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா அதுக்காக தான். அடுத்து பாருங்கள், பெல்ட்டினுடைய லென்த்து வந்து நம்ம மூன்று இன்ச்சு எடுத்தோமா, இந்த பாருங்கள் சரியாக மூன்று இன்ச்சு லென்த்து எடுத்தோம். அந்த மூன்று இன்ச்சில் இப்போ கீழே ஒரு இன்ச்சுக்கு நம்ம பட்டி போடணும் பாருங்களேன். அந்த ஒரு இன்ச்சு தான் நம்ம கீழே எழுதி வச்சுருக்கோம். அந்த ஒரு இன்ச்சு வந்து நம்ம கணக்கில் சேராதது. அப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு வச்சு தான் கட்டிங் பண்ணணும். அடுத்து கிராஸ் பகுதியில் பெல்ட் தைக்கிறோம் பாருங்கள், இந்த இடம் இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ஓவர்லாக் போட்டிருக்கேன் பாருங்களேன், அந்த இடத்துல அரை இன்ச்சு. அதுக்காக தான் கிராஸில் எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு கீழே பெல்ட்டுக்கு வந்து ஒரு இன்ச்சு வைக்கணும்னு நம்ம சொல்கிறது. இந்த மாதிரி அளவு எடுத்து ஒரு ப்ளவுஸை நீங்களும் கட்டிங் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நண்பர்களே, இப்போ நான் அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி சரியான முறையில் அளவு எடுக்கிறதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த எக்ஸ்பிளைன் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும். தையல் கலையை பொறுத்தளவுக்கு எல்லா விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கணும், எல்லா நுணுக்கங்களும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்வார்கள் அல்லவா? அதே போன்று தான் தையல் கலையில் வந்து நிறைய நம்ம கற்றுக்கிற வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு சரியான முறையில் எப்படி அளவு எடுத்து கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இல்லை எங்களுக்கு இதே மாதிரி அளவு எடுத்து ஒரு கட்டிங் போட்டு காட்டுங்க அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவும் உங்களுக்காக போடுவோம். தையல் கலை என்பது பொதுவாக அனைவருக்கும் சொந்தமானது. அனைவரும் தையல் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே நம்ம நியூ ஃபேஷன் சேனலுடைய நோக்கமே. அதை நோக்கி தான் நியூ ஃபேஷன் சேனலில் இன்றைக்கி நம்ம பயணத்தை துவங்கியிருக்கோம். தையல் கலையை அனைவரும் சேர்ந்து இந்த உலகம் அறிய செய்வதற்கு என்ன வழியோ அதையெல்லாம் செய்து கொண்டே இருப்பேன்.